பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் உதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை. திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும்.
வணக்கம். கட்டான உடனடகி காந்தர்வ கண்ணடகி சிட்டாக பறந்து வரும் சொக்க வைக்க சொல்லடகி பார்க்க பரவச காட்டும் பேசும் வார்த்தையில் போதியிட்டும் பாடும் வானம் பாடி அப்படி இருக்கு. நானும் இந்நாட்டு மன்னருக்கு இரண்டாவது மனைவியாக வனிதா என்று பெயர் கொண்டு எவ்வித குறையில்லாமல் சிறப்பட வாழ்ந்து வருகின்றேன். இருந்தாலும் அனைவரும் என்னுடைய கணவரை சந்திப்பது வழக்கம். என்னுடைய கணவரை சந்திப்பதற்காக இந்நாட்டு காவலை பார்க்க வேண்டும் அல்லவா? ஏண்டா காவல்?
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
விதவிதமா கண்ணாடி ஏ அக்காமாவா வந்து எப்பவுமே காதல் ஒண்ணு கண்ணாடி அத உடச்சிடாம பாக்குறமா. ஏன் அக்கா பொண்ணு அஞ்சல நான் வச்சம் பாரு நெஞ்சில நகரக்கும் பேருந்துல அங்க எங்கேயும் போய்
இதுலையா இதுலையா
டாவு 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 டா டாவிலாட்டி டைடா, டாவு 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 டா டாவிலாட்டி டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏன் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
ஒரு நாள் மார்கழி மாசம்,
ஒரு நாள் மார்கழி மாதம்,
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால வீட்டு முன்னால் காலையில் இருந்து கோலம் போடு கையில் காதல சவுண்டு கேட்டு நான் எழுந்தா.
ஏண்டா மூதேவி வரும்போது நல்லா தானே என்னடா திருப்பிங்க?
நான் உன்னை பார்த்தேன், நீ என்ன பார்க்கல.
எப்போ எதுக்கு?
கண்ணு கண்ணு முட்டி காதல்
டாவு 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 டா டாவிலாட்டி டைடா, டாவு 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 டா டாவிலாட்டி டைடா.
சென்னை மாநகரிலே சவுத்து போல் ரோட்டிலே லலிதா துணியில லட்சுமி வாங்கி தந்த பகவான் கடையில கட்பீசு வாங்கி தந்த கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்த பேர்.
ஏண்டா டேய் பையா, உனக்கு எத்தனை பேட்டரி கிட்டரி வீக் ஆயிட்டாடா?
நான் உன்னை தொட்டேன், நீ என்ன தொடல.
எப்ப குட்டிய? ஏன்
கண்ணு கண்ணு முட்டி காதல் வந்து
டாவு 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 டா டாவிலாட்டி டைடா, டாவு டாவு டாவுடா, நீ தூக்கு மாட்டுன்னு சாவுடா.
ஏய் இங்க வாங்க.
என்னம்மா?
எப்பேற்பட்ட சபை, அரசபை. இந்த அரசபையில் யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும், யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படி என்று உன்னிடத்தில் பலமுறை எடுத்துரைத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் தருவாயில் வந்தது வராதமா? டேய், என்னது அபசகுணமான வார்த்தை பேசிட்டு இருக்கிறேன்? இந்த மாதிரிலாம் பேச சொல்லி உனக்கு யாரு கத்து கொடுத்தது?
எங்க பொட்டிக்கார மாமா.
ஓட்டிக்கார் மாமாவா உனக்கு? அறிவற்றவனே, அறிவெழுந்தவனே.
என்ன ஆ
ஏய், அவர் வாயை திறந்தாலே தீய சொற்களே வராது. நன்மையான சொற்கள் தான்.
ஆய தந்தையே
நல்ல சிந்தனை, நல்ல புத்தி, நல்ல யோசனை, நல்லதே பேசக்கூடியவர். அப்படி இருக்கும்பொழுது அவரை பற்றி தவறாக பேசிக் கொண்டிருக்கின்றார். உதப்படுவேன். அதுக்குத்தான் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, சேருவர் அருந்தி சேர வேண்டும், பழகவரை பார்த்து பழக வேண்டும் என்று சும்மாவா சொல்லியிருக்கிறாங்க.
என்னண்ணா
எந்த நேரமும் மருதங்காரனாக ஜதை போடணும் சுத்துற எப்படி பார்க்கலாம் அவன் சாணிகளாட்டம்.
சிவன் பக்தர் அவரு பாரு, நெத்தியில் பட்ட பாரு, சிவன் பக்தர்.
நெத்தில மட்டும் தாண்டா பட்டேன். ஆனா ஏய், என் வாய கலராதே.
பாரா.
ஏய், இங்க வாடா. இங்க போனது போகட்டும்.
என்னம்மா? ம்
அரசபைக்கு எனக்கு முன்னதாக வந்து எனக்காகவே காத்து கொண்டிருக்க வேண்டியவன்.
ம்
ஏன் கால தாமதம்? எங்க போயிட்டு வரப்பா?
அது அம்மா கேட்குற
வேற எது கேட்பாங்க சொல்லு.
சரி சரி கேளு கேளு கேளு. அம்மா, எங்கள் ஊர் செய்யாறு பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு ஏறி போலூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டோம்மா.
ஏறி இறங்கிட்டியா?
போலூர் பஸ் ஸ்டாண்டு இந்த ஊரை வரத்துக்கு 3 மணி நேரமாக காத்துங்கிற ஒரு பஸ் கூட வரலம்மா.
வருவதற்கு டேய், நடந்தே வந்தாலும் ஒரு மணத்துல வந்துடுவாங்கடா.
3 மணி நேரமாக காத்துங்கிற பஸ் ஏறும்.
சரி இல்லை கடித்து
அதுக்கப்புறம் 3 மணி நேரம் கழிச்சு ஒரு பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்றுச்சோ நிற்கலையோ, ஒரு ஜனம் ஏறுறாங்க பாரு, ஏறோ ஏறணும் ஏறுறாங்க.
இல்லையோ? அப்படியாப்பா? ஏன் என்ன பார்த்தா டவுன் பஸ் மாதிரி தெரியுதாப்பா?
ஐயோ பஸ் இல்லைம்மா.
பஸ்ஸுக்குள்ளார விளக்கமா சொல்லு.
ஏமோ எல்லோரும் போய் பின்னால ஏறினாங்க, நான் போய் முன்ன.
எல்லாரும் போய் பின்னாடி ஏறினாங்களே. ரவிட.
பஸ்ஸுக்கு முன்னாடி போறானே, ஏன் முன்னாடி வந்தாரு? தொடப்ப கட்டு
ஐயோ தவறா நினைக்காதம்மா, எல்லோரும் பின்படியில் ஏறினாங்க, நான் போய் மின்படியில் ஏறினேன்.
ஏறினாங்க.
ஏறி உள்ள போய் பார்த்தா இடமே கிடையாது, அவ்வளோ கூட்டம்.
இடமே கிடையாது, அவ்வளவு ஒரு கூட்டம்.
அந்த ஜனத்துலையும் சுற்றி வளைச்சு பார்க்குறாங்கன்னா இடம் கிடைக்குமா?
என்னவா உத வாங்கப்பட போற பார்த்துட்டாரா?
பஸ் இல்லைம்மா. ஐயோ பஸ் இல்லைம்மா.
கை பாவனையே சரியில்லை.
அதுக்கப்புறம் பார்த்தா டிரைவருக்கு பக்கத்துலேயே ஒரு சீட்டு காலியாக கிடக்கு.
பார்த்தேன், காலியா இருந்தது.
அதில் போய் உக்காந்துருமா.
பிறகு
உக்காந்து பார்த்தா ஏம்மா அந்த பஸ்ஸுக்கு ஒரே ஒரு டிரைவருமா.
குட்டி, இந்த உலகத்துல எத்தனை பஸ் இருந்தாலும் ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் கம்பல்சரி ஒவ்வொரு டிரைவர் தானே இருப்பாங்க.
ஐயோ ஒரு டிரைவர் இருந்தால் கூட பரவாயில்லம்மா, அவரும் ஒரு வேலை செய்கிறாரு பாரு.
பரவாயில்லை. அப்படி என்னப்பா வேலை செய்யறாரு புரியலையே.
ஒரு வேலையா ரெண்டு வேலையா? அது மாதிரி ரவுண்டா ஒன்று தாமால் தட்டுட்டுங்குது, அதை பற்றி
இத பாருப்பா, அது தாமலத்தடு கிடையாது, அதுக்கு பேர் தான் ஸ்டேரிங்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
ஆமா சாமி, போகட்டும்.
அதை விட போட்டு விடுமா. அது அந்த பக்கம் கீழே ரவுண்டு பட்டே ஒன்று அதை போட்டு இப்படி அமுக்குறாருமா.
இத பாருப்பா, அதுக்கு பேர் தான் பிரேக்கு.
பிரேக்கா? அது பிரேக்கா?
பிரேக்குடா பிரேக்கு. ஆமா,
அது விட போட்டு விடுமா. அது இந்த பக்கம் இப்படி போய் ஒன்று முறுக்கின்னு பிடிக்குது, அதை கையில் பிடிச்சி
அது கூட என்னன்னு தெரியாதா? அடப்பாய், ஒரு ஆம்பளை சொல்லலாம் அந்த வார்த்தைய. டேய், அதுக்கு பேர் தான்டா கீரு.
ஈராது
அத போட்டா தான் வண்டி முன்னியும் போகும், பின்னாடியும் போகும்.
அது கூட போட்டு விடுமா. அந்த பஸ்ஸுக்கு ஒரு அதிசயத்தை பார்த்தோம் பாரு.
ஏய், பஸ்ல என்னடா அதிசயம் இருக்கு போது? எல்லா பஸ்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
அம்மா அதுதான் இந்த பக்கம் சைடில் ஒன்று தப்பு.
என்ன அதிசயம் அதிசயம் கிடையாது. வாய் வார்த்தையா பேசிக்கிட்டு இருக்கும் போது மேல என்னடா கை வைக்கிற அறிவு இல்லை உனக்கு?
ஐயோ சைடில்
நான் நாட்டு மகாராணி உனக்கு தெரியல.
ஐயோ பஸ்,
என்னடா அனாமத்தா கை வைக்கிற
ஐயோ பஸ் ஒன்று சைடில் வந்து
பணியை முடிச்சு விடேன். டேய், அதுக்கு பேர் தான் ஆரன்.
ஆறு நாள் அந்த ஆறு சும்மா கைத்தம்மா வச்சேன்.
ஆமா, பத்து
அதுவும் அப்படின்னு ஒரே சவுண்டுமா.
ஒரே சவுண்டு வேலையும் ஒரே நபர் செய்யறாரு.
இது அத்தனை வேலையும் அந்த ஒரே ஆள் செய்யறார். எனக்கோ இளைய மனசு, அவங்க ஒரு வேலை ஒத்தா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இப்படி போய் முறுக்கி நிற்குது.
இலகிய மனது உதவி செய்யலாமே சொல்லிட்டு கீரு.
அது ரெண்டு கையிலும் முடிச்சுக்கிறேன். முடிச்சுட்டு என் கையால் பிடிங்கிட்டு வந்துட்டுமா.
ஏன்டா குடிங்கன்னு வெளியே வர்ற மாதிரி
எதிர ஒரு லாரி ஒன்று வந்துச்சு.
ஐயா ஐயா உதவுத்த உதவன் போத்தா
எதிர ஒரு லாரி ஒன்று வந்துச்சு. அந்த லாரி கொண்டு போய் மோதி எல்லாருக்கும் அடி.
மோதி எல்லாருக்கும் அடி.
அதில் அடிப்படாத நான் ஒருத்தன் தான்.
நீ மட்டும் எப்படா தப்பிச்சுட்ட?
என்னமோ ஜனங்க அடிப்பட்டாங்களே, அவ்வளோ அப்படியே விட்டு வந்து முடியுமா?
முடியாதுப்பா.
என்ன செய்ய தெரியுமா?
என்ன செஞ்ச?
அடிப்பட்டவங்கள மொத்த பேர் இட்டு போய் மெக்கானிக் ஷெட்டில் சேர்த்துட்டு, பஸ் இட்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு.
ஆனா சத்தியமா நீ இங்க இருக்க வேண்டிய கிடையாதுடாப்பா, எங்க இத்தாலி நாட்டுல இருக்க வேண்டிய. டேய், அடிப்பட்ட 5 ரூபாய் அரசு மருத்துவமனை சேர்த்துட்டு ஆக்சிடென்ட் பஸ் மெக்கானிக் சேர்த்து வர சொல்லாமே மாத்தி மாத்தி
ஆமா, நான் திருப்பி திருப்பி
மாத்தி மாத்தி சொல்லி கொடுக்கிறேன். வந்தது வரதம வெட்டி கதையை கொட்டி அழுது கொண்டிருக்கின்றேன். ஆணி தினமும் யாரை சந்திப்பது வணக்கம்.
உன்னுடைய அத்தானை வழி மீது விழி வைத்த.
நான் வருவேன் என்று.